வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பதிவு ஒன்று பண்ணியிருந்தேன். இந்த இன்சூரன்ஸ் அப்புறம் அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட், கடைசி காலத்தில் ஃபண்ட் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அன்பர்கள், பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பதிவு ஒன்று பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு சிலர் என்னிடம் பர்சனலாகவும் என்னை தொடர்பு கொண்டு கேட்ட சந்தேகங்கள் இருக்குது. மேலும் யூடியூப்பில் யூடியூப் கமெண்ட்டில் பதிவு பண்ண கமெண்ட்ஸும் இருக்குது. அதுக்கான சந்தேகத்தை, அதில் நிறைய வேலிடான டவுட்ஸ் இருந்தது. அதுக்கான சந்தேகத்தை ஒரு வீடியோ பதிவாக பண்ணிட்டோம்னா கேட்காம நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். சரி, சந்தேகம், முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ பென்ஷன் ஃபண்டு இல்லை இன்சூரன்ஸ் வந்து பயன்படாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் எப்படி அதை நான் வந்து ஒரு சரியான வகையில் எப்படி நான் அதை யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில அன்பர்கள் கேட்டிருந்தாங்க.
ஒரு வேலிடான கொஷின். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபண்டே கையில் வராது. வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையின் காரணமாக அது பல்க் செட்டில்மெண்ட்டும் மாதம் மாதம் வரக்கூடிய பென்ஷனும் அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டே கையில் வந்திருக்காது.
நல்லா பாருங்க, உங்களுக்கு சனி கர்மா இருக்குது, கன்னி ராசி கன்னி லக்னமாக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு உண்டான அந்த கடைசி காலகட்டம் இருக்கும் இல்லையா, இன்னொரு அஞ்சு வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுவேன், இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் எக்காரணத்து கொண்டும் வேலையில் எந்த தவறும் செய்யாதீர்கள். குறிப்பாக தப்புக்கு துணை போவாதீங்க. பெரும்பாலான இடத்துல உங்களை ஸ்கேப் கோட்டாக பயன்படுத்துவாங்க. ஸ்கேப் கோட் அப்படின்னா பலியாடுன்னு அர்த்தம். பலியாடா உங்களை பயன்படுத்துவாங்க. நீங்கள் எட்டு தோட்டாக்கள் அப்படின்ற திரைப்படம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத அவங்க முழுக்க ஒரு படமாகவே எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாக இருக்கட்டும் ஹீரோவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பலியாடு தான். இந்த ஹீரோ அப்படின்ற கேரக்டர் ரொம்ப சின்ன வயசுலேயே பண்ணாத கொலைக்கு ஜெயிலுக்கு போயிடுவார். இந்த வில்லன் அப்படின்ற கேரக்டர் கடைசி காலத்தில் தன்னோட பசங்க அவங்கள ஒழுங் ஒழுங்காக பார்த்துக்காம வேலையிலையும் அவர் சில பிரச்சனைகளை சந்திச்சு ரிட்டையர் ஆகாமல் அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு போய் லாக் ஆயிருக்கும். வேலையிலேருந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு உங்களுக்கு வராது, கவர்மெண்ட் அதை ரிலீஸ் பண்ணாது. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய சட்ட சிக்கலெல்லாம் சந்திச்சு சட்ட போராட்டங்களெல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வாங்குற மாதிரி இருக்கும். அப்பயும் நீங்கள் இன்னசென்ட் அப்படின்னா தான் உங்களால் இதை வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாரு. அதன் காரணமாக என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஹீரோவும் வில்லனும் சந்திக்கிறாங்க அப்படின்றது தான் அந்த திரைப்படமே. ரொம்ப அற்புதமான திரைப்படம், கட்டாயமாக எல்லாரும் போய் பார்க்கலாம். அந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட், இந்த இன்சூரன்ஸு, பென்ஷனு, இந்த சனி கர்மா, கன்னி ராசி கன்னி லக்னம், இந்த கான்செப்ட் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். ஸோ முடிந்த அளவுக்கு வேலையில் இந்த கடைசி காலத்தில் கப்புச்சுப்புன்னு சைலண்ட்டாக இருந்து அப்படியே நாளை கடத்தி ரிட்டையர் ஆக பாருங்க. கடைசி காலத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டோ பென்ஷன் அமௌண்ட்டோ அது எக்கு தப்பாக போய் மாட்டிக்கும். கடைசி காலத்தில் உங்களுக்கு சிரமமாக போயிடும். அண்ட் போன வீடியோவிலேயே நான் ரொம்ப தெளிவான ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு சொன்னேன். திரு செங்கோட்டையன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். அப்போ அவருக்கு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருக்கும், அனுபவம் என்னவா என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். திரு எடப்பாடி அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய அந்த காலகட்டம், இன்ஃபேக்ட் வர்றதுக்கு முன்னாடியே நினைக்கிறேன், அந்த காலகட்டத்திலேயே அவர் எம்எல்ஏவாக இருந்தவர். இன்னைக்கு எடப்பாடி கீழே அவர் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவ்வளோ சீனியர் மோஸ்ட் ஒரு பர்சன் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கணும், இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு அது எதுவுமே பயன்படாமல் தன்னை விட வயது கம்மியாக இருக்கக்கூடிய நபரிடம் போய் அவர் வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அங்கே சனியினுடைய கர்மா எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. மேலும் ரிவோல்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வயசு இது கிடையாது. ரிவோல்ட் பண்ணணும்னா எப்போவோ ரிவோல்ட் பண்ணணும். இது போதும் அப்படின்னு ரிட்டையர் ஆகக்கூடிய ஸ்டேஜில் ஒருத்தர் ரிவோல்ட் பண்ணுறாங்க, ஒரு பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிறாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே சனியினுடைய கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அண்ட் திரு செங்கோட்டையன் அவர்களே ரொம்ப தெளிவாக ஒரு பதிவில் வந்து சொல்லியிருப்பார், என்னை எந்த கட்சியுமே அணுகலை, என்னை வந்து பிஜேபியோ திமுகவோ மாற்று கட்சிகளோ வேறு எந்த கட்சியுமே நான் அணுகலை, நானாக தான் வந்து தாவைக்கில சேர்ந்தேன் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக அவரே சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரோட ஆளுமை என்ன அப்படின்றத பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சாமர்த்தியமாக அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, சைலண்ட்டாக இருக்கிற இடத்த அப்படியே தக்க வச்சுக்கிட்டு அப்படியே அவங்களோட காலத்தை முடிச்சிடணும். அப்படி இல்லை என்றால் இருக்கிறதும் எனக்கு வேணான்னு விலகி நிற்கிறது தான் திறமை. அதை விட்டுட்டு காலம் போன காலத்தில் இப்போ ரிஸ்க் எடுக்கிறதுனால அவங்களோட ஃப்யூச்சரையே அவங்க வந்து பணயம் வைக்கிறாங்க அப்படின்றது தான் இங்கே பொருள். சில பேர் கேட்டாங்க, இந்த அரசியல் நகர்வுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குன்னு. இந்த மாதிரி கோக்குமாக்கான தவறுகளை செய்துதான் பல சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அவஸ்தைப்படுறீங்க. நான் பேசக்கூடிய கருத்து எல்லாருக்கும் ரிலேட்டபிளாக இருக்கணும், அப்போதான் எல்லாருக்கும் புரியும். நான் எங்கேயாவது யாருமே யாருக்குமே தெரியாமல் யாருக்குமே புரியாத ஒரு இன்சிடெண்ட்டை நான் கொண்டு வந்து இங்கே நான் ஒரு ஒரு தனி நபரோட கதையை நான் சொன்னேன் அப்படின்னா அது பலருக்கும் போய் கனெக்ட் ஆகாது. இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையை நான் சொல்லும்போது அது பலருக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். இதுக்காக தான் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸை நம்ம சொல்கிறது. அண்ட் நம்ம அன்பர்கள், நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட நண்பர்களோ இல்லை யூடியூப் கமெண்ட்டில் கேள்வி கேட்ட நண்பர்களோ, அவங்க கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, சார் இன்சூரன்ஸ் பயன்படாதுன்னு சொல்லிட்டீங்க, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் பயன்படாதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ என்னோட கடைசி காலத்துக்கு நான் பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப ஒரு வேலிடான கொஷின். இதை நான் போன பதிவிலே அட்ரஸ் பண்ணியிருக்கணும், போன பதிவில் நான் அட்ரஸ் பண்ணல, அதுக்காக தான் இந்த பதிவு. ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு நமக்கு பயன்படாது இல்லை இன்சூரன்ஸ் பயன்படாது அப்படின்ற பட்சத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்சூரன்ஸ் அண்ட் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு தான் உங்களுக்கு எட்டாம் பாவம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் அப்படின்றது ரெண்டாம் பாவத்துக்கு கீழே வரும். உங்களோட சொத்து, அது நீங்கள் ஜுவல்லாக வச்சுருந்தாலும் சரி, கோல்டாக வச்சுருந்தாலும் சரி, சில்வராக வச்சுருந்தாலும் சரி, பித்தளையாக வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் கார் வச்சுருந்தாலும் சரி, வீடு வச்சுருந்தாலும் சரி, நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அது எல்லாமே நாலாம் பாவத்தில் வரும்.
ஸோ உங்களோட ஃபண்டை ரெண்டாம் பாவத்துலையும் நாலாம் பாவத்துலையும் எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே வாங்க, அப்படின்ற திங்கிங் தாட் ப்ராசஸ்க்குள்ளே வாங்க. பேங்க்கில் ஆர்டி போடலாமா, எஃப்டி போடலாமா, இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே பணத்தை வச்சு அதில் வர கொஞ்சம் சொற்பமான இன்ட்ரெஸ்ட் வச்சு வாழ்க்கையை ஓட்டலாமா, இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படின்ற திங்கிங் எல்லாமே நீங்கள் உங்களோட ரெண்டாம் பாவத்துலையும் நாலாம் பாவத்துலையும் அந்த முதலீடு அப்படின்றத பண்ணுங்கள். உங்கள் மூளையை முதலீடு பண்ணுங்கள், உங்கள் பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள் அப்படின்ற யோசனையை ரெண்டாம் பாவத்துலையும் நாலாம் பாவத்துலையும் வைங்க. பென்ஷன் வருது, பென்ஷன் வந்து மாதம் மாதம் வருதோ இல்லை ஒரு செட்டில்மெண்ட்டாக வருதோ, பென்ஷன் வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த கடைசி காலத்தில் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் ஏற்றுக்காதீங்க. பேரனுக்கு நான் செலவு பண்ணுறேன், பேத்திக்கு நான் செலவு பண்ணுறேன், இவங்களுக்கு நான் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எந்த கமிட்மெண்ட்டும் ஏற்றுக்காதீங்க. பணம் வருது அப்படின்ற பட்சத்தில் அதை வச்சு நீங்கள் லோக்கல்லேயே உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் சீட்டு போடலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆர்டி கட்டலாம், இல்லை வெறும்னே சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே பத்திரமா வச்சு அதில் வர இன்ட்ரெஸ்ட் வச்சு நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக பல்காக ஒரு அமௌண்ட் வருது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டை கொண்டு போய் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். ரியல் எஸ்டேட் மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லையா அதை அப்படியே அக்கௌண்ட்டில் வச்சு அதில் வர இன்ட்ரெஸ்ட் வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம். இது உங்களுக்கு சரியான ட்ராக். ஆனால் நீங்கள் காலம் போன காலத்தில் கடைசி காலத்தில் போயிட்டு இன்சூரன்ஸ் அதிகமாக வந்தாலும் பரவாயில்ல, வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன நம்பி பெருசாக இன்சூரன்ஸ் தர மாட்டாங்க, ரொம்ப கம்மியான ஸ்கீம் தான் இருக்குது, பரவாயில்லன்னு கொண்டு போய் ரொம்ப சொற்பமான ஒரு ஒரு பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி, ரொம்ப சொற்பமான ஒரு ஒரு லாபம் வரா மாதிரியான போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதெல்லாம் லாக் ஆகிக்கும். நீங்கள் நினச்ச நேரத்துக்கு கிளைம் வராது, கிளைம் அடிபடும். இந்த மாதிரியான சிக்கலெல்லாம் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கன்னிராசி கன்னி லக்னம் சந்திக்கிறாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ எட்டாம் பாவத்தில் இருந்தால் தானே அது பிரச்சனை, அதை தூக்கிட்டு வந்து ரெண்டாம் பாவத்துலையும் நாலாம் பாவத்துலையும் போடுங்க. எது ஸ்திரமான அவுட்புட்டை கொடுக்குமோ, எது ஸ்திரமான கான்ஃபிடென்ட்டாக இது இதுலேருந்து இவ்வளோ வரும், இது கீழே இது குறையாது அப்படின்ற நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, பேங்க்கில் ஆர்டிஎஃப்டி இருக்குது. இப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் கம்மி அப்படின்னாலுமே அது உங்களுக்கு ஸ்திரமான சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். இவர் இந்த மாதிரி போய் ரெண்டாம் பாவத்துலையும் நாலாம் பாவத்துலையும் போட சொல்லிட்டாரு, நான் உட்காந்து நான் டெய்லி ஷேர் மார்க்கெட் பண்ண போகிறேன், ஸ்டாக் மார்க்கெட் பண்ண போகிறேன், நான் வந்து போய் கோல்டு ட்ரேடிங் கம்பெனிஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ சமீபத்தில் கூட சில ட்ரேடிங் கம்பெனிஸ்லாம் சர்ச்சையில் மாட்டினாங்க. பல பேரோட காசை வாங்கிட்டு திரும்ப தராமல், அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் லெவலெல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துலேருந்து இன்ட்ரெஸ்ட் தரோம், நீங்கள் ஒரு நாலு பேரை சேர்த்து விடுங்க, அந்த நாலு பேர் இன்னொரு நாற்பது பேரை சேர்த்து விடணும் அப்படின்ற மாதிரி சில இந்த எம்எல்எம் ஸ்கீம்ஸ்லலாம் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் பார்க்க கவர்ச்சியாக இருக்குமே தவிர நிலையான ஸ்திரமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது இருக்காது. ஸோ இதை தான் நான் அந்த பதிவில் சொல்லணும்னு நினச்சேன். போன பதிவிலே எட்டாம் பாவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, எட்டாம் பாவத்தில் அது இருக்கக்கூடாதுன்னா வேறு என்ன பண்ணலாம், அப்போ நான் என்னோட ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் நான் என்ன மாதிரி பணம் சேர்க்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கணும். சொல்லாமல் விட்டது என்னோட தப்பு. ஸோ அதன் காரணமாக இந்த ஒரு பதிவு, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் மறைந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.